Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நாற்பது வயதை ஒருவன் தாண்டிவிட்டாலே தனக்கு வயதாகிவிட்டது என்று எண்ண ஆரம்பித்து விடுகிறான். ஆனால் சாதனையாளர்களின் பதிவுகளை பார்த்தால் அவர்களது வயதுக்கும் சாதனைக்கும் எந்தவித சம்பந்தமுமே இல்லை. வயது என்பது ஒரு எண்தான், அது எதற்கும் தடை அல்ல. Age is only a number, it's a matter of the mind. If you don't mind it never matters என்று சொல்வதைப் போல வயது எதற்கும் தடையல்ல, மனம்தான் நமக்கு தடை. சாதனையாளர்களுக்கு மனம் எப்போதும் துள்ளிக்கொண்டே இருக்கும். அவர்களால் கட்டி போட்ட மாதிரி ஒரே இடத்தில் இருக்கவே முடியாது. மனம் புள்ளி போட்டால் உடல் கோலம் போட துவங்கிவிடும். பதினோரு வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி என்னும் பட்டம் பெற்றார் பாரதி. வயதும் முதுமையும் உடலுக்குத்தானே தவிர அறிவுக்கும் உழைப்புக்கும் இல்லை. எழுத்தறிவு தேர்வில் ஆலப்புழை மாவட்டம் செப்பாட் கிராமத்தைச் சேர்ந்த தொன்னூற்று ஆறு வயது கார்த்தியாயினி அம்மாள் நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண் பெற்று தேர்வில் சாதனை படைத்துள்ளார். இதைப்போல குஜராத் மாநிலம் வதோதராவில் நடைபெற்ற தேசிய ஓப்பன் மாஸ்டர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் நூற்று ஐந்து வயது மூதாட்டி ஒருவர் பங்கேற்று நூறு மீட்டர் இலக்கை நாற்பத்து ஐந்து புள்ளி நான்கு வினாடிகளில் கடந்து சாதனை புரிந்துள்ளார். இந்த பந்தயத்தில் மகுடம் சூட்டிக் கொண்டுள்ள இவரை மூதாட்டி உசேன் போல்ட் என அனைவரும் செல்லமாக அழைக்கின்றனர். அந்த மூதாட்டி உசேன் போல்ட்டை பற்றி அறிந்து கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கிறது Mounathin Sapthangal. ஹரியானாவைச் சேர்ந்த நூற்று ஏழு வயது மூதாட்டி ராம்பாய் தான் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் புதிய சாதனையை படைத்துள்ளார். இவர் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் நாற்பத்தி ஐந்து புள்ளி நாலு வினாடிகளில் ஓடி புதிய சாதனையை படைத்திருக்கிறார். குஜராத் மாநிலம் வதோதராவில் நடைபெற்ற தேசிய ஓப்பன் மாஸ்டர்ஸ் தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்த நிகழ்வு அரங்கேறியுள்ளது. அனைத்து வயது தரப்பினருக்கும் நடத்தப்பட்ட தடகள போட்டியில் எண்பத்து ஐந்து வயதுக்கு மேல் போட்டியாளர்கள் எவரும் கலந்து கொள்ளவே இல்லை. நூறு வயதுக்கு மேற்பட்ட பிரிவில் ராம்பாய் மட்டுமே பங்கேற்றார். தனி ஒரு பெண்மணியாக ராம்பாய் ஓடத் துவங்கியதுமே ஒட்டுமொத்த அரங்கமும் அவரை உற்சாகப்படுத்தி கரவொலி எழுப்பி மகிழ்ச்சி அடைந்தது. ராம்பாய் ஹரியானா மாநிலம் சார்கி தாத்ரியில் உள்ள கத்மா கிராமத்தைச் சேர்ந்தவர்.
நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் மட்டுமன்றி இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலும் இவர் பங்கேற்றார். இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தையும் ஒரு நிமிடம் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு வினாடிகளில் இவர் கடந்தார். இதன் மூலம் இவர் தன்னுடைய நூற்று ஏழாவது வயதில் இரண்டு தங்கப்பதக்கங்களை தன்வசப்படுத்திவிட்டார். இதுவரை நூற்றி ஓரு வயதான மன் கவுர் என்பவர் உலக மாஸ்டர்ஸ் போட்டியில் நூறு மீட்டர் ஓட்டத்தை எழுபத்தி நான்கு வினாடிகளில் ஓடி தங்கம் வென்றதே கடைசி சாதனையாக இருந்தது. அந்த சாதனையை ராம்பாய் முறியடித்திருக்கிறார். இவரது பேத்தி ஷர்மிளா தன்னுடைய பாட்டியை பற்றி கூறுகையில், என் பாட்டி இந்த போட்டியில் பங்கேற்பதில் மிகவும் உறுதியாக இருந்தார். ஆரம்பத்தில் அவருடைய முதுமையை நினைத்து கொஞ்சம் நாங்கள் கவலைப்பட்டோம். ஆனால் அவர் போட்டிக்கு தயாராகி கொண்டிருந்ததால் நாங்களும் நம்பிக்கையுடன் இருந்தோம் என்கிறார். இது ராம்பாய் பெறும் முதல் வெற்றி அல்ல. இவர் ஏற்கனவே வாரணாசியில் நடந்த போட்டியில் பங்கேற்றார். பின்னர் மகாராஷ்டிரா, கர்நாடகா மற்றும் கேரளாவில் நடந்த போட்டிகளில் பங்கேற்று பத்துக்கும் மேற்பட்ட பட்டங்களை இவர் பெற்றிருக்கிறார். தனது பாட்டியை பற்றி கூறும்போது மீண்டும் தொடர்ந்த ஷர்மிளா, எனது பாட்டி அதிகாலையில் மூன்று முதல் நான்கு கிலோமீட்டர் தினந்தோறும் ஜாக்கிங் செல்வார். வீட்டு வேலைகள் அனைத்தையும் தானே செய்து விடுவார். எங்கள் பண்ணையில் தினமும் வேலை செய்வார். சைவ உணவுகளை மட்டுமே உட்கொள்வார். தினமும் இருநூற்று ஐம்பது கிராம் நெய் மற்றும் ஐநூறு கிராம் தயிர் ஆகியவற்றை சாப்பிடுவார். ஒரு நாளைக்கு இரண்டு முறை ஐநூறு மில்லி லிட்டர் பாலை பருகுவார். தினை வகை ரொட்டியை விரும்பி சாப்பிடுவார். அரிசி உணவுகளை அதிக அளவில் அவர் சாப்பிடுவது கிடையாது என்று கூறுகிறார். ராம்பாய் சர்வதேச போட்டிகளிலும் பங்கேற்க விரும்புகிறார். இவ்வாறு அவருடைய உணவு பழக்க வழக்கங்களும் அன்றாட செயல்பாடுகளும் இவரை இந்த வயதிலும் வெற்றியடைய செய்திருக்கிறது. இவரிடம் இந்த வயதில் சாதனை படைக்கும் நீங்கள் இளம் வயதில் தடகள போட்டிகளில் பங்கேற்காமலே இருந்தது ஏன் என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அவர்களிடம் ராம்பாய், அந்த வயதில் என்னை யாரும் போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கவில்லை என்று பதிலளித்தார். மேலும் இவர், எனது அடுத்த இலக்கு சர்வதேச போட்டியில் பங்கேற்பதுதான் என்றும் அதிலும் சாதனை படைப்பேன் என்றும் இவர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே நம்பிக்கை இருந்தால் விடிவு காலம் நிச்சயம் உண்டு. If there is a will, there is a way. நம்மால் செய்ய முடியாது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல வேலைகளையும் எங்கோ ஒருவன் ஏதோ ஒரு இடத்தில் செய்து கொண்டுதான் இருக்கிறான். அப்படிப்பட்ட அதிசயமான சாதனையை புரிந்தவர்கள் ஒருவர்தான் இந்த ராம்பாய் என்பதனை கூறிக்கொண்டு அவருக்கு நம் மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.